மூவர் குறித்த விவரத்தை கேட்டது உள்துறை. சுக்கு நூறாக வியூகம். இரண்டும் ஒரே தட்டில் அதிரடி. மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் பிரதமர் மோடி இந்த முறை உள்துறை அமைச்சர் amitsha விடம் இரண்டு முக்கிய பொறுப்புகளை ஒப்படைத்திருக்கிறார். ஒன்று, உள்நாட்டில் தொடர்ச்சியாக தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் அமைப்பைச் சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு உறுதுணையாக செயல்படும் அமைப்புகள் போன்றவற்றை முழுமையாக துடைத்தெறிய வேண்டும் எனவும், இரண்டாவது, நாடு முழுவதும் ஊழல் வழக்கில் உள்ள கட்சிகள், அதன் பிரமுகர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போன்றோர் மீது பாரபட்சம் இன்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவு போட்டிருக்கிறார். அதன் வெளிப்பாடாகத்தான் தற்போது அருந்ததி ராய் போன்ற செயல்பாட்டாளர்களை உபா சட்டத்தில் கைது செய்ய உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த முறை உள்நாட்டில் பத்திரிகை துறை மற்றும் அதனை சார்ந்து இயங்கும் ஈகோ அமைப்புகளால் முழுமையாக நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறதா? அதனால்தான் பாதுகாப்புத்துறை, உள்துறை மற்றும் நிதித்துறை என மூன்று முக்கிய துறைகளின் அமைச்சர்களை மாற்றாமல் அதே அளவில் தொடர செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இது ஒருபுறம் என்றால், தமிழகத்தில் திமுக மீதான ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகளில் மட்டுமே மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், திமுகவிற்கு இணையாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, உதயகுமார், jeyakumar, vijayabaskar மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும், இவற்றின் மீது பாஜக அரசு நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காப்பது ஏன் என்ற கேள்வியை எழுப்பியது. இந்த சூழலில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அதிமுக பிரமுகர்கள் மீதான ஊழல் வழக்குகள் குறித்து முழுமையான ஃபைலை தனது டேபிளுக்கு அனுப்ப உத்தரவு போட்டிருக்கிறாராம். இதில் எடப்பாடி பழனிசாமி மீதான டெண்டர் வழக்கும் இருக்கிறதா? இன்னும் ஒரு சில மாதங்களில் திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜி போன்று அதிமுகவை சேர்ந்த முக்கிய முன்னாள் அமைச்சர்கள் சிலரும் சிறைக்கு செல்ல வாய்ப்பிருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இனி எந்த நேரத்திலும் அதிமுகவினர் தொடர்புடைய இடங்களில் ரெய்டு நடந்தாலும் ஆச்சரியம் இல்லை எனவும் பிரதமர் மோடி தனது முதல் உரையில் கடுமையான நடவடிக்கை தொடரும் என குறிப்பிட்டது விரைவில் அதிமுகவை சேர்ந்த பலருக்கு புரிய வரும் என்றும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் பாஜக கூட்டணி பதினெட்டு சதவிகித வாக்குகளை பெற்றிருக்கும் நிலையில் அதிமுக கூட்டணி இருபத்தி மூன்று சதவிகித வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஐந்து சதவிகித வாக்குகள் மட்டுமே அதிமுக கூட்டணிக்கு அதிகம் கிடைத்திருக்கும் நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதுவும் கிடைக்காது என்ற நிலையில்தான் அதிமுக இருப்பதால் இனி தமிழகத்தில் தனித்து தேர்தலை சந்திப்பது மட்டுமே தீர்வு என்ற நிலைக்கு பாஜக வந்திருப்பதால் இனி திமுக அதிமுக என இரண்டு கட்சிகள் மீதான ஊழல் வழக்கில் அதிரடி காட்ட தயாராகி வருகிறதாம் மத்திய உள்துறை அமைச்சகம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.